Hello guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் ஒரு பார்சல் ஓப்பனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த பார்சலில் என்ன இருக்குது, எப்படி வாங்கினேங்கிற டீட்டெயில்ஸை இந்த பார்க்கலாம். ஸோ இதே போல் ஒரு சில வீடியோஸ் வரும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? வாங்க ஓப்பன் பண்ணலாம். ஸோ இதுதான் அந்த பார்சல், அமேசான்லேருந்து வாங்கின பார்சல். அமேசான் பார்த்தீங்களா, கரெக்டாக போட்டிருப்பாங்க அமேசான். இதை ஓப்பன் பண்ணி என்னென்னு பார்த்துக்கலாம். இப்போ தான் ஓப்பன் பண்ணுவோம். பார்சல் வாங்கி ஒரு வாரம் ஆயிடுச்சு. இப்போ தான் ஓப்பன், டைம் இல்லை ஓப்பன் பண்ணி காமிக்கிறதுக்கு. ஓகே, ஸோ அதுக்கு உள்ளே இன்னொரு பார்சல் ஸ்டிக்கர்லாம் ஒட்டியிருக்கு, பார்த்துக்கலாம். ஸோ இதில் என்ன இருக்குங்கிறத பார்த்துக்கலாமா? ஓப்பன் பண்ணி எப்படி ஓப்பன் பண்ணுறது? எது டாப்பு? ஆ, டாப். பேக்கிங் எல்லாம் நல்லா தான் இருக்குது. பொருள் எப்படி இருக்குன்னு தெரியலையே. சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சாபம் என்ன கஷ்டமாக இருக்குது. ஆ, ஓப்பன் பண்ணியாச்சு. இது வேற கிடக்காது. ஓப்பன் பண்ணியாச்சு, என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்டனிங்க்காக நான் நிறைய செடி வச்சுருக்கேன் காய்ஸ் வீட்டில். ஸோ அது கார்டனிங்க்கான ப்ராடக்ட்டு தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். ஸோ இது எப்படி இருக்குது, என்னென்ன இருக்குங்கிறத ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். சரியா? என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ரெண்டு க்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு க்ளவுஸு ஓகே, பரவாயில்ல. நம்ம இது மேக்ஸிமம் யூஸ் பண்ண மாட்டோம், இருந்தாலும் பரவாயில்லை அப்படி என்று தான் சொல்லலாம். போட்டு பார்ப்போம். கை வேறு சரிங்களா? சூப்பர். இந்த கையில் உள்ளதும் போட்டு பார்க்கலாம்.
ஒரு க்ளவுஸு போட்டு இன்னொரு க்ளவுஸு இதை கிளியர் பண்ண முடியல மக்களே, என்னன்னு தெரிய மாட்டேங்குது. ஓகே, இது கார்டனிங்க்கான ஃபஸ்ட்டு இதில் க்ளவுஸ் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பெரிய பார்சலாக இருக்கா. ஐயோ, இதை பிரிக்கலாம். டன் டன் டன். ஆடா விழுடா. நான் ஃபஸ்ட்டு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மண் அல்ல கரண்டி, பெருசு இந்த கொத்த வேலைகளை யூஸ் பண்ணுற மாதிரி உள்ளதில் இது மண் அள்ளக்கூடிய ஒரு கரண்டியில் ஒரு வெரைட்டி. பார்த்தீங்களா, இப்படி தான் இது ஒன்று இருக்குதா. ஒன் வச்சுக்கலாம், வேஸ்ட்டாக போட்டுடலாம். ரெண்டாவது அதுலேயே கொஞ்சம் சின்னது பார்த்திங்கன்னா தெரியும், அதுலேயே கொஞ்சம் சின்னது. அப்போ இது மூணு, ஒன்று ரெண்டு மூணாச்சா. நெக்ஸ்ட் இது நாலாவது ப்ராடக்ட். இது எதுக்கு? கண்டிப்பாக இது கிளைக்கிறதுக்கு அதுக்கு எதுக்கமாக இருக்கும்னு நினைக்கிறேன். எதுக்குன்னு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள், எதுக்குன்னு தெரில. இது ஒன்று, இதோடு சேர்த்து நாலு. அடுத்ததா இது கார்டனிங் கிளைக்கிறதுக்கு சக் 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 கிளைக்கக்கூடியது. இதோட சேர்த்து ஒன்று அஞ்சு. இது எதுக்கு? இது வித்தியாசமாக இருக்குது, இது எதுக்குன்னு தெரில, தெரிஞ்சால் சொல்லுங்கள். இதோடு சேர்த்து எத்தனாவது இது? ஆறு. சரி, ஆறாவது ப்ராடக்ட். அப்புறமாட்டு ரொம்ப பழசாக இருக்க ஒரு ஒரு கட்டுருங்க. ஆமாம், ஏதாவது ஆயிலாக இருக்குது. நம்ம ட்ரிம் பண்ணி விடக்கூடிய, க்ரூம் பண்ணி விடக்கூடிய கற்று ஒன்று. எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு தெரியலை. நம்ம நான் கண்டிப்பாக வெட்டி பார்த்தா தெரியும். கண்டிப்பாக அது ஒரு நம்ம கார்டனிங்கில் வந்து ஒரு வீடியோ போடும்போது இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணி காமிக்கிறேன். சரிங்களா? யூஸ் பண்ணிக்கலாமா? க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் இதோடு ஏழாச்சா, இதோடு சேர்த்து எட்டு. சிசர் கத்திரி எப்படி இருக்குன்னு தெரியல, நம்ம யூஸ் பண்ணாதான் தெரியும். இதுவும் க்ரூமிங்க்கு யூஸ் பண்ணலாம், அதாவது வீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? இந்த இது ஒன்றோடு சேர்த்து எட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள், நான் கையில் போட்டிருக்கிறது ஒன்று ப்ளஸ் பார்த்தீங்களா, இது எவ்வளவும் சேர்த்து அமேசானில் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஆஃபரான ஒரு அம அமௌண்ட்டில் கிடச்சி. சரி, இது என்ன அமௌண்ட்டில் வாங்கினேன், எப்படி வாங்கினேங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் போடுறேன். உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. ரொம்ப ஆஃபரில் இருந்துச்சு, நல்லா இருக்குது ப்ராடக்ட்ஸ். நான் இதை யூஸ் பண்ணி, இதை கார்டனிங்கில் யூஸ் பண்ணி நம்ம கண்டிப்பாக கார்டனிங் ஒரு வீடியோ போடுவோம். கண்டிப்பாக இதெல்லாம் யூஸ் பண்ணி ஒரு வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோவில் ஏதாவது குறைகள் இருக்கும், அதில் வந்து யாருமே கோவப்படாதுங்க. போக போக நான் பழகி இன்னும் கண்டினியூஸாக வீடியோ போட போட கண்டிப்பாக அதை நான் பழகிடுவேன். Okay, thank you, bye.